வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி இட்லி மாவு பணியாரம். இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பணியாரம் மாவு தேவையில்லை. ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு இப்போ யாராவது ஒரு கெஸ்ட்டு வராங்க வீட்டுக்கு, ஒரு இன்ஃபார்ம் பண்ணாமல் வந்துட்டாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக ஒரு ஸ்நாக் பண்ணக்கூடிய பணியாரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரி Paniyaram Batter, பணியாரத்துக்குன்னு அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீட்டில் இட்லி மாவு இருக்கா, அது போதும். அந்த இட்லி மாவுலேயே நம்ம இப்போ பணியாரம் செய்ய போகிறோம். ஸோ இதில் வந்து நான் இன்றைக்கி வெஜிடபிள் பணியாரம் செய்ய போகிறேன். இதில் நீங்கள் ஸ்வீட் பணியாரம் வேணாலும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் தான். வித்தின் பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான் ரெண்டுமே. சரி வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போது செய்முறை ஸ்டார்ட் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா இட்லி மாவு ஒரு நாலு கரண்டி எடுத்திருக்கோம். அரைச்ச மாவில் நல்லா திக்காக அரைச்சி வச்சுருக்கோம். ஆல்ரெடி உப்பு போட்டு கரைச்சி வச்சதால் நான் அப்படியே உப்பு சேர்க்காம எடுத்திருக்கேன். மாவு திக்காக இருக்கிறது ரொம்பவே கொஞ்சம் நல்லது தான். இல்லை தண்ணியாக அரைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதில் ரவையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வதக்க வேண்டிய காய்கறி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி தாளிப்புக்கு கடுகு, ஜீரகம், கடுகு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா சீவி வச்சுருக்கோம். அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸ் ஒரு செவன் பீசஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இஞ்சி நீங்கள் வந்து திருவிக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் கட் பண்ணி வச்சாலும் சரி, அட் the same time கேரட்டும் அதே மாதிரி தான் சீவிக்கிட்டாலும் சரி, கட் பண்ணாலும் சரி. ஸோ எப்படினாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா தாளிக்க நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயத்தை சேர்க்குறோம். ஒரு ஒரு காய்கறிகளாக சேர்க்குறோம். இஞ்சி, அதுக்கப்புறம் பீன்ஸு, கேரட்டு, இதெல்லாமே சேர்க்குறோம். ஸோ அதை கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக கேப்சிகம் சேர்க்குறோம். ஸோ இந்த பணியாரத்தில் பார்த்தீங்கன்னா கேப்சிகம் சேர்த்த பணியாரம் இது. அது ஒரு கூடுதல் டேஸ்ட், அந்த கேப்சிகத்துக்கு ஒரு தனி ஃப்ளேவர் உண்டு, அந்த ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு. ஸோ காய் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கிறதால ஜஸ்ட் ஒரு ஒன் மினிட் வதக்கினா போதும். கொஞ்சம் ஒரு லைட்டாக மூடி போட்டு குக் பண்ணால் போதும். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இதில் நம்ம இந்த காய்கறி வதக்கின காய்கறிகளை சேர்க்க போகிறோம். ஸோ அந்த தாளிக்கும் போது இந்த ஆயிலே கொஞ்சம் பெருங்காயத்தை வதக்கினாலும் சரி, இல்லை நீங்கள் சேர்த்த பிறகு கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் பெருங்காயத்தை மாவில் சேர்த்தாலும் சரி, அதையுமே நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ எல்லா காயும் வந்து வதக்கியாச்சு. வதக்கி இந்த மாவில் சேர்த்துட்டோம்.
இப்போ ரெடியாக இருக்குது. என்னென்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் அப்படியே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற்றுனீங்கன்னா அந்த காய்கறியோடைய ஃப்ளேவர் வந்து மாவில் நல்லா இறங்கியிருக்கும். ஸோ இது வந்து ஒரு டிப்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ பணியார சட்டியில் நம்ம இப்போது எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெயும் சேர்த்து செய்யலாம், அப்படி இல்லாட்டி நெய்யும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் ஊற்றினா போதும். நம்ம முன்னே வந்து பெருங்காயம் சேர்க்கல, அதனால் இப்போ கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துருக்கோம். ஸோ டிப்பு ஒன்று ரெண்டுன்னு கொடுத்துருக்கோம். என்னென்னா இந்த மாதிரி நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் வைக்க சொல்லியிருக்கோம்.
No.
So இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு ஒரு ஒரு கரண்டி ஒரு அதாவது டேபிள் ஸ்பூன் எடுத்து ஒரு ஒரு கரண்டி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ஏன்னா நீங்கள் பணியார சட்டி வச்சுட்டு ஊற்றி ஃபுல் ஃப்ளேம் வச்சிங்கன்னா நல்லா அடி பிடிச்சிரும். ஸோ பாருங்கள், வித்தின் ஒரு ஒன் மினிட்லேயே வந்து நல்லா வந்து அடி பிடிச்சிருச்சு, அதாவது அடிப்பாகம் வெந்துருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா வந்து ஒரு ஃபோக் ஸ்பூன்லேயோ இல்லை ஒரு குச்சியோ வச்சு நீங்கள் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு திரும்பவும் மூடி போட்டும் குக் பண்ணலாம். ரொம்ப நேரம் எடுக்காது. மாவு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கிறதால நீங்கள் வந்து வித்தின் ஒரு ஒன் டு டூ மினிட்ஸில் எல்லாமே வந்து குக் ஆகிடும். வேணும்னா நீங்கள் திரும்பவும் திருப்பி விட்டு செக் பண்ணிக்கலாம். ஒரு குச்சி எடுத்து வந்து பணியாரத்தில் நம்ம குத்தும்போது அந்த குச்சியில் வந்து ஒட்டாமல் வரணும். ஸோ அப்போ வந்து பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சூப்பரான ஒரு கெஸ்ட்டு யாராவது வந்திருக்காங்க அப்படின்னா இம்மீடியட்டாக ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் செய்யக்கூடிய அந்த பணியாரம் நம்ம இப்போது ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு தேங்காய் சட்னி இல்லை ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுக்காக பணியாரம் மாவு தேவை அப்படின்றது இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவுலேயே சூப்பராக பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணிவிட்டு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.